Hi, welcome to Maadi vivasaayam. Aadippattam ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லோரும் தயாராகிட்டுருக்கோம். தயாராகிட்டு விதையும் விதைச்சிருப்போம். அனைத்து மாடித்தோட்ட விவசாயிகளுக்கும் என்னுடைய ஆடிப்பட்டத்துக்கான வாழ்த்துக்கள். நான் ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகள் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் இப்போ காமிக்கிறது. நான் புதுசாக எப்பயும் வாங்குகிற விதைகள் இல்லாமல் இந்த வருஷம் புதுசாக நிறைய விதைகளும் வாங்கியிருக்கிறேங்க. அதில் என்னென்ன வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா வந்து கொடிப்பசலை, அது ரொம்ப நாளாக கொடிப்பசலை வளர்க்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால் அதுக்கான விதைகளை தேடிக்கிட்டு இருந்தேன், வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொடி உருளைங்க. கொடி உருளை வந்து நான் ஒரு தடவை வச்சுருந்து நல்லா கிழங்கு வந்துச்சு, சின்ன சின்ன கிழங்கா வச்சுச்சு. அப்புறம் வந்து அந்த கொடி வந்து அப்படியே அழுகிடுச்சு வேர். இந்த வருஷம் புதுசாக கொடி உருளையும் வாங்கியிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பச்சை வரி கத்திரி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் சைஸு, அந்த கத்திரிக்காயும் வாங்கியிருக்கிறேன். நாற்றெல்லாம் போட்டு வளர்ந்து வந்துட்டுருக்கு. அப்புறம் சர்க்கரை பூசணி, நீட்டு சுரை, அப்புறம் இந்த தடவை வந்து நீட்டு புடலையும் வந்து பாம்பு புடலை நான் ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேன். இப்போ இந்த தடவையும் அதை வந்து விதைக்கலான்னு இருக்கிறேங்க. இப்போ அப்படியே நம்ம என்னென்ன மாடி தோட்டத்தில் இந்த தடவை இந்த வாரத்துக்கு நம்ம என்னென்ன காய்கறிகள் பறித்தோம் அப்படிங்கிறதையும், அப்புறம் வாங்கியிருக்கிற விதைகள் போட்டது இதனுடைய விளைச்சல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சொரக்காய் பறிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கொடி உருளை வச்சு அது நல்லா வந்து மொதல் நாள் வச்சேன். அடுத்த நாளே நமக்கு ஒரு 4 நாள் தொடர்ந்து நல்லா மழை பெஞ்சிச்சுங்க இங்கே சென்னையில். அப்போ வந்து நல்லா அது கொடியை பிடிச்சி வளர அளவுக்கு வந்துடுச்சு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கொடி பசலை. அடுத்தது இது வந்து மயில் கீரைங்க. ஆனால் மயில் கீரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கீரை விதைச்சி அடுத்த நாளே வந்ததுனால அந்த மழையில் வந்து எல்லாமே வந்து நிறைய அப்படியே அந்த நாற்றுல சரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறுகீரை இருக்குது, இது பறிச்சிடலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் பாருங்க, ஸ்டாண்டு பிவிசி பைப்பில் பண்ணது உடஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதுக்கு யூபிவிசியில் பண்ணலான் இருக்கேன். அப்புறம் இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் வச்சுருக்கேங்க, டபுள் டோர் உள்ள ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. இதுக்கும் மண் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்தது கோவக்காய் நல்லா வந்து மழை பெய்ய ஆரம்பித்த உடனே இந்த கோவக்காய் பாருங்கள், மலேசியன் கோவக்காய் நல்லா நிறையா நிறைய புதிய புதிய பிரான்ச்சஸ்லாம் வந்து அதில் வந்து நிறையா பூக்கள் வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை நல்லா பெஞ்சதுக்கப்புறம் நான் அதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக நான் வச்சு ஒரு 2 டேஸ்லேயே மண்புழு உரம் வச்சேங்க. மண்புழு உரம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்லேயே நல்லா மழை பெய்ய ஆரம்பித்த உடனே செடி எல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளரிக்கான்னு நினைக்கிறேங்க. ஆனால் இது என்னதுன்னே தெரியல, வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு, வளர்ந்து வந்தால் தான் தெரியும். ஏன்னா நான் இது மீஷோவில் வந்து வாங்கி போட்ட விதை.
அதில் வந்து வெள்ளரிக்காய் விதை மாதிரி தான் இருந்துச்சு, போட்டிருக்கேன். அது பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து இது பாருங்கள், சர்க்கரை பூசணி விதை போட்டது நல்லா வளர்ந்து வந்துருச்சு. முள்ளங்கி விதையும் வாங்கியிருக்கிறேன். முள்ளங்கி விதையும் நல்லா இருக்குது. இது வந்து நான் சேலத்தில் இருந்து விதையை வாங்கினேங்க. வந்து எனக்கு நல்லா இருக்குது. இந்த தடவை இவங்கள்ட்ட புதுசாக இப்போ நான் வாங்கியிருக்கிறேன். இந்த ஃபஸ்ட் டைமு. ஸோ இங்கே நமக்கு பக்கத்துலலாம் வாங்கி வாங்கி எனக்கு அந்தளவுக்கு முளைப்பு திறனே இருக்க மாட்டேங்குது. அதனால் வந்து ஒரு திருப்தி இல்லாமல் நான் நிறையா யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். அப்போ வந்து இந்த நம்பர் பிடிச்சி கான்டாக்ட் பிடிச்சி அவங்கள்ட்ட இருந்து சேலத்துலேருந்து எனக்கு டெலிவரி பண்ணாங்க. அவங்க வந்து ஆர்கானிக் விவசாயி, விதை சேகரிப்பாளர், தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டு அமைப்புலேயும் அவர் வந்து நான் ஒரு மெம்பராக இருக்காப்புல. அவர்கிட்ட இருந்து தாங்க இந்த விதையெல்லாம் வாங்கினேன். பரவாயில்ல, எல்லாமே 80% முளைப்பு திறன் இருக்குது. அடுத்து இதெல்லாமே சிகப்பு வெண்டை. சிகப்பு வெண்டை வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே போட்டு அதிலேருந்து சேகரித்த விதையிலேருந்து நான் போட்டேங்க. நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. அப்புறம் இது வந்து பச்சை வெண்டை. நான் இது வந்து 18x18 grow பேக்கில் ஒன்றே ஒன்று தாங்க வச்சுருக்கேன். அதனால் நிறைய கிளை நல்லா விட்டு நல்லாவே காய் கொடுக்குது. எப்படியும் ஒரு இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. நமக்கு எப்படியும் ஒரு 1/4 கேஜிக்கு மேலே வெண்டைக்காய் வந்துடுது. ஒரு நாளைக்கு சாம்பார் வைக்கிற அளவுக்கு வந்துடுது வெண்டைக்காய். அடுத்தது நிறைய கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரைன்னு நிறையா இருக்குது. அதெல்லாம் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், மிளகாய் தூள் அரைக்கிறதுக்காக மிளகாய் வாங்கி மாடியில் காய வச்சுருந்தாங்க. அதில் 1-2 மிளகாய் வந்து அப்படியே வந்து கீழே விழுந்து கிடந்தது. சரி, அந்த மிளகாயை எடுத்து அப்படியே இந்த சும்மா இந்த க்ரோ பேக்கில் அப்படியே அந்த விதையை கிள்ளி தூவி தாங்க விட்டேன். அந்த 2-3 மிளகாய் கீழே கிடந்தது. அதில் எவ்வளோ நாற்றுக்கள் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டுருக்கு. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து நீட்டு மிளகாய் தாங்க நல்லா வந்து நம்மளோட கிளைமேட் தாங்கி நல்லா நம்ம மண்ணுக்கு அதாங்க நல்லா விளையுது. ஏன்னா அந்த புல்லட் மிளகாயெல்லாம் நான் வச்சு பார்த்தேன். அது வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பெருசாக வளர்ச்சி இல்லை நம்மளோட கிளைமேட். ஒருவேளை ஆனால் கடலூர் மாவட்டத்தில் அது பயிர் பண்ணுறாங்க. அங்கேருந்து தான் விதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நான் வச்சேன். ஆனால் வந்து நம்மளோட சென்னை கிளைமேட்டுக்கு அது தாங்கி வர முடியலையா என்னன்னு தெரியல. நிறைய நாற்று வந்துச்சு. ஆனால் வந்து அதை மாற்றி வைக்கும்போது நிறைய செத்து போயிடுச்சுங்க. அடுத்தது பாருங்கள், இது வந்து மஞ்சள். பொங்கலுக்கு வந்து மஞ்சள் வச்சுருந்தேங்க. பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள்லேருந்து ஒரு 2 கிழங்கு எடுத்துகிட்டு வந்து இதை வந்து எப்போ நான் ஜனவரியிலேயே வந்து மண்ணில் போட்டு புதைச்சி வச்சேங்க. கிட்டத்தட்ட இப்போ 5 மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து அதுலேருந்து முளை விட்டு அழகாக வந்துட்டுருக்கு. அப்புறம் சப்போட்டா பாருங்கள், மழைக்கு அப்புறம் நல்லா துளிர் வருது. அதுக்கப்புறம் ரோஸ்மெரி எல்லாமே நல்லா நம்ம கிளைமேட் தாங்கி வருதுங்க. அதுக்கப்புறம் ஆனால் அடுக்கு செம்பருத்தி மட்டும் என்னான்னு தெரியல, பூக்கள் கொட்டிக்கிட்டே இருக்குது வந்து. இப்போ இங்கே கொஞ்சம் பசலைக்கீரை இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாங்க. ஒரு 4-5 எலுமிச்சம்பழமும் இருந்துச்சு, முன்னாடியே காமிச்சேன், அதுவும் பறிச்சுக்கலாம்.
காயாகவே இருக்கிறப்பயே கொஞ்சம் செங்காயாக இருக்கும்போதே பறிச்சிடுறாங்க. ஏன்னா அது வந்து பழுக்கிறதுக்கு விட்டேன்னா பழுக்கிறதுக்குள்ளே அந்த காய் வெடிச்சிருது. அதனால் செங்காயாக இருக்கும்போதே பறிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது நம்ம ட்ராகன் நிறையா பூ வைக்குதுங்க. ஆனால் கொட்டிடுது. ஃபஸ்ட்டு வைக்கிற பூ கொட்டிருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் 3 பூ வச்சிச்சு, 3யுமே கொட்டிருச்சு. இப்போ 4வதாக ஒன்று வச்சுருக்கு. இதுவும் பழமாக மாறுமா இல்லை இதுவும் கொட்டிருமா என்னன்னு தெரியலை. அடுத்து இது பாருங்கள், மஸ்கு மிலான். இது வந்து நம்ம ஊர் இது வாட்டர் மிலான் மாதிரியே இருக்குங்க. ஆனால் உள்ளே வந்து கட் பண்ணோம்னா மஸ்கு மிலான் மாதிரியே வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே நம்ம மஸ்கு மிலான் டேஸ்ட்டு தாங்க இருக்குது. அடுத்தது கொத்தரங்காய். இந்த மஸ்கு மிலான், இந்த இது குட்டை கொத்தரங்காங்க. இது எல்லாமே வந்து நான் மீஷோவில் வந்து நமக்கு ஆஃபரில் கொடுப்பான் இல்லைங்களா, ஒரு 35 வெரைட்டிஸ் ஆஃப் சீட்ஸு வந்து 125, 110 அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அதில் வாங்கினது தாங்க போட்டேன். இங்கே பாருங்கள், கொத்தரங்காய் நல்லா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பட் வந்து இதெல்லாமே குட்டை வகைங்க, நீட்டு வகை கிடையாது, குட்டை கொத்தரங்காய். இதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ கொஞ்சம் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இந்தாங்க அந்த மஸ்கு மிலான்னு சொன்னேன் இல்லைங்களா, இங்கே பாருங்கள் நல்லா எவ்வளோ பெரிய பழம் இருக்குன்னு. இது வந்து இன்னும் நல்லா பெருசாக ஆகும்னு நினைக்கிறேன். சரி, பெருசாக ஆகட்டும் விட்டுடலான்னுட்டு அப்படியே வச்சுருக்கேன். இது இன்றைக்கி பறிக்கலை. அடுத்து இதில் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்குது பாருங்களேன். ஆனால் பழமும் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பும் அதிக, ரொம்ப அதிக புளிப்பு கிடையாது. அதான் மீடியமான புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு கம்மியாக. மஸ்கு மேலே என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே தாங்க, அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. இதை கொஞ்சம் நல்லா பெருசானோடனே பறிச்சுக்கலாம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண் பூக்கள்லாம் வந்து நம்ம அதிகமாக பாலினேட் பண்ண தேவையில்லைங்க, அதுவே பாலினேட் ஆயிக்குது இப்போ வந்து. ஆனால் நான் எப்போயாவது வர்றப்ப வந்து பாலினேட் பண்ணுவேன். சில இதெல்லாம் பாலினேட் பண்ணாமல் விட்டுருக்கிறேன். ஆண் பூவை எடுத்து பெண் பூவோடு பாலினேட் பண்ணாமல் விட்டுருக்கேன். இப்போ ஏற்கனவே 2 காய் காமிச்சேன்ல பார்த்தீங்களா, அதெல்லாமே அதுவாகவே தான் பாலினேட் ஆகிருக்கு. ஸோ எறும்பு அப்புறம் வந்து கருவண்டு எல்லாம் வந்து இங்கே இருக்கிறதுனால அதை வந்து பாலினேட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் 2 முருங்கைக்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இந்த முருங்கைக்காய் பாருங்கள், கோந்து உள்ளே போய் அப்படியே அந்த கோந்து வந்து காயை வந்து பிளக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து எறும்புகள் போய் போய் அதை அப்படியே அரிச்சு ஒரு மாதிரியாக பண்ணிடுச்சு. பட் இன்னொரு முருங்கைக்காய் ரொம்ப நல்லா திரட்சியாகவே நல்லாயிருக்கு. இன்னொரு முருங்கைக்காய் தொங்கிட்டுருக்கு, அது ஆனால் ரொம்ப பிஞ்சாக இருக்குது. அது நெக்ஸ்ட் டைம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். 2 முருங்கைக்காய், கொஞ்சம் செம்பருத்தி, கொஞ்சம் லெமனு, நிறையா கீரைங்க, அதாவது பசலைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, அப்புறம் பாலக்கீரை, ஒரு சொரக்காய், அப்புறம் கொஞ்சம் காஞ்ச செம்பருத்தியுமே வந்து ஃபேஸ் பேக்குக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment, subscribe. Thank you.